Director Bharathiraja sir அவர்கள் சமீபத்தில், அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூவில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அந்த சமயத்தில் rajinikanth சாரை பற்றி அவர் என்ன சொன்னாருன்னா, ஐநூறுரூபா காசுக்கு ரஜினியை மானத்தை தான் வாங்குவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ரொம்பவே கலகலப்பாக சொன்னார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பதினாறு வயது நிலை படத்தில் பரட்டை கதாபாத்திரத்துக்கு மலையாள வில்லன் தான் போடுறதா இருந்துச்சு. ஒரு தடவை ரஜினியை வந்து பிரசாத் ஸ்டுடியோக்கு ஏதோ ஒரு படத்தோட பூஜைக்கு பைக்கில் பின்னாடி உட்காந்துட்டு வந்திருந்தார். அவரோட முடியை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், நடிக்க முடியுமான்னு கேட்டேன். ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டார். நான் முடியாதுன்னு சொல்லி கடைசியாக மூவாயிரம் ரூபாய்க்கு நடிக்க ஒத்துக்கிட்டார். அதில் ஐநூறுரூபா வந்து நான் கொடுக்கலன்னு இப்போ வரைக்கும் கேட்டு என் மானத்தை தான் வாங்குவான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.